cinema vikatan வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ஆஹா, அடடா பெண்ணே. ஷோவில் இருக்கும்போது பாலா சார் கால் பண்ணார். நாளை காலையில் ஏழு மணிக்கு ராஜா சார் ஸ்டுடியோ வந்துருங்க, வாய்ஸ் டெஸ்ட், அது நல்லா இருந்துச்சுன்னா அவர் பாட்டு பாட வைப்பாங்க, இல்லாட்டி வேற யாராவது கூப்பிட்டு பாட வச்சிருவாங்க. இங்கே இங்கிட்ட ஒரு ஆறு வருஷம், அங்கிட்ட ஒரு நாலு வருஷம், மொத்தம் ஒரு பத்து வருஷம் முன்னாடி போய் பாடுற நிறைய பேருக்கு அவங்களோட வாய்ஸ்ல ரிலீஸ் ஆகுமான்னு ட்ராக் லிஸ்ட் வர வரைக்கும் தெரியாது.
<laughs> Who is that Mister X?
ஒரு சில பாடல்கள் வந்து லிரிக்ஸ்க்காகவே பேசப்படும்ல, அந்த மாதிரி ஒரு பாடல் வந்து நல்ல எல்லை.
Correct. ராசாலி அப்படின்னு நான் பாடினா நீங்க எல்லாரும் கேட்க மாட்டீங்க. சோ அதனால அந்த பாட்டை பாடின sathyaprakash தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காரு. வணக்கம் அண்ட் welcome sathyaprakash, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அந்த சூப்பர் சிங்கர் நடந்த அந்த ஒரு ஒன்றரை வருஷம் இல்ல, ஒன் மோர் தென் ஒன் இயர்ல அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நீங்களே விட்னஸ் பண்ணீங்களா?
ஆமா, நான் என்ன தவிர மற்ற எல்லாரும் வீடியோஸ் தான்.
<laughs> ஓகே.
அது ரொம்பவே நல்லா இருந்தது. ஏன்னா அந்த அந்த ப்ராசஸ்ல இருக்கும்போது எனக்கு அவ்வளோவா தெரியல. பட் அது முடிச்சுட்டு இப்போ நம்ம அந்த பழைய வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது ஐயையோ அப்படி இருக்கும்.
ஓ, அந்த மாதிரி ஃபீலிங்கா?
ஆமாம்மா, இன்னும் இப்படி இருந்திருக்கோம், சரி இப்போ கொஞ்சமாவது பரவாயில்லையா இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஆ ஆ
பட் அது ஒரு நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் கண்டிப்பா.
ஆனா சத்யா, ஓகே, நீங்க இப்ப இருக்கிற ட்ரெண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த லைவ் ஆர்கஸ்ட்ரேஷனுங்கிறது எத்தனை பேர் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இளையராஜா சார் கூட அந்த ஒர்க் பண்ண ஒரு அனுபவம் பத்தி சொல்லுங்களேன்.
ஒரு நாள் வந்து ஒரு ஒரு ஷோவில் ஏதோ மனோ சார் கூட ஒரு ஷோவில் இருந்தோம். ஷோவில் இருக்கும்போது பாலா சார் கால் பண்ணார் என்னோட ஃபோனுக்கு. டைரக்டர் பாலா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி, இது நீங்கள் சோகமாக தான் பாடுவீங்களா, இங்கே பாடுங்க அப்படின்னு.
<laughs>
சார் சோகமான எப்படி சார், திருவாசகம் எதான் தெரியுமா, இப்போ வந்து ராகம் எதான் பாடுங்க, சோகமாக எதான் ராகம் பாடுங்கன்னு சொல்லி அது வந்து கொஞ்சம் பாடலாம். நாளை காலையில் ஏழு மணிக்கு ராஜா சார் ஸ்டுடியோ வந்துருங்க, ஏழு மணிக்கு வாய்ஸ் டெஸ்ட்டு, அது நல்லா இருந்துச்சுன்னா அவர் பாட்டு பாட வைப்பாங்க, இல்லாட்டி வேறு யாராவது கூப்பிட்டு பாட வச்சிருவாங்க சொல்லி அவர் வர சொன்னார். ஸோ அப்படி தான் அந்த விஷயம் நடந்தது. அவர் போய் நேரில் பார்க்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அவர் முன்னாடி போய் ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு எதான் பாடுங்க அப்படின்னா, சரி ஓகே ஏதான் பழைய பாட்டு பாடுவோம், நம்மளோட ஸ்ட்ரென்த் அதுதானே. சூப்பர் சிங்கர் ஃபுல்லாக நான் பழைய பாட்டெல்லாம் நிறையா பாடிருக்கேன்.
ஆமா,
Because classical மியூசிக்னால அது அது அதை சார்ந்து தான் நிறைய பழைய பாட்டு இருக்கும்.
பழைய பாட்டு. ம்,
ஸோ இந்த மார்க் வாங்குறதுக்கு அதெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல. ஸோ அதனால அதனால சார் முன்னாடி அதை பாடினதெல்லாம் சரி ஓகே நல்லா இருக்கு பாடுறானே, இவனே பாட சொல்லுங்க அப்படின்ட்டாரு அவர்.
ட்ரிக்ஸான பையன்.
அதே பெரிய விஷயம்.
Okay okay first first A R sir meet பண்ணது அந்த ஒரு விஷயம்.
ரஹ்மான் சார் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணது வந்து அகெயின் சூப்பர் சிங்கர் செட்ஸில் தான். அவர் அவர் முன்னாடி ஒரு சாங் பாடுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது.
ம்,
அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி உங்களோட சாங் தான் வந்து நிறையா பாடிருக்காரு, ஒரு ஃபைனல்ஸ்ல எல்லாம் உங்களோட சாங் தான் பெர்ஃபார்ம் பண்ணாரு, ரொம்ப நிறைய நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது அந்த பாடல், அதை வந்து உங்கள் முன்னாடி ஒரு பாடட்டும்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஓமன பெண்ணைங்கிற சாங் பாடுனேன் அவர் முன்னாடி.
ரெண்டு வரி எங்களுக்காக.
அந்த பாட்டு தான் வந்து it change my entire லைஃப்னு சொல்லலாம். ஆஹா அடடா பெண்ணே உன் அழகை நான் கண்ணை சிமிட்டவும் மறந்தேன், ஹே ஆனால் ஹே கண்டேன், ஹே ஓர் ஆயிரம் கனவு ஓ கரையும் என் ஆயிரம் நிலவு, நீதான் வந்தாய் சென்றாய் என் விழிகள் இரண்டையும் திருடி கொண்டாய். ஓ மனப்பெண்ணே, ஓ மனப்பெண்ணே, ஓ மனப்பெண்ணே, ஓ மனப்பெண்ணே, ஓ மன, ஓ மனப்பெண்ணே, ஓ மனப்பெண்ணே.
வாவ். ஓகே.
அந்த சாங் வந்து அவர் முன்னாடி பாடினேன். ஸோ இந்த பாட்டில் வந்து நிறைய நாதஸ்வரம் போர்ஷன்ஸ்லாம் கடைசியில் வரும்.
ம்
ஸோ இந்த பாட்டு ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் இருக்கும். ஸோ அந்த நாதஸ்வரம் போர்ஷனையும் நான் சே நானே பாடுற மாதிரி ஒரு ஆக்ட் மாதிரி பண்ணியிருந்தேன் ஃபைனலில்.
ம்
ஸோ அதை வந்து அவர் முன்னாடி பாடும்போது it was like okay, இந்த பையன் மியூசிக் தெரியும், மியூசிக் தெரிஞ்சு தான் பண்ணுறான்.
<laughs>
ஸோ மியூசிக் படிக்கிறீங்களா, கிளாசிக்கல் மியூசிக் கற்றுட்ருக்கீங்களான்னு கேட்டார். ஆமாம் சார். ஸோ அதுலேருந்து ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு ஓ காதல் கண்மணி அந்த படத்துக்காக ஒரு சாங் பாடுறதுக்காக அவர் கூப்பிட்டுருந்தாங்க அவங்க ஸ்டூடியோலேருந்து.
ஸோ இப்போ வந்து Katru veliyidai ரொம்பவே வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் are வந்து ஹை, அதுவும் நல்ல இல்லை. ஃபர்ஸ்ட் அதுக்கு என்ன மீனிங்?
நல்லை அல்லை அது வைரமுத்து சார் எழுதியிருக்காருன்னா அவர் அவர் வந்து என்னன்னு சொல்றது, அவர் மாதிரி லிரிக்ஸ் வந்து யாராலுமே எழுத முடியாது. ஏன்னா நிறைய நிறைய லிரிசிஸ்ட் வந்து இப்போ இருக்காங்க. பட் ஒரு சில பாடல்கள் வந்து லிரிக்ஸ்க்காகவே பேசப்படும்ல, அந்த மாதிரி ஒரு பாடல் வந்து நல்லை அல்லை.
கரெக்ட். ரொம்ப நிறைய பேருக்கு வந்து இந்த பாட்டு லூப் மோட்ல அப்படியே திருப்பி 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 கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, எனக்கு தெரிஞ்சது மீனிங் என்னன்னா நல்லை அல்லைனா இந்த இது மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் ஃபியூ லைன்ஸ் கேட்டாலும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
வான்ல தேடினா ஆழியில கடல்ல இருக்கா, கடல்ல தேடினா அங்க இருக்கா.
ம் ம்
ஸோ நான் ஸோ you not good, நீ நல்ல இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை, அந்த மாதிரி அந்த மாதிரி ஃபீலிங்ல இருக்கும் நான் நினைக்கிறேன்.
<laughs> அந்த மாதிரி. ஸோ sathyaprakash ஒரு ரீவைண்ட் பட்டன் இருந்து ரீவைண்டா நீங்க உங்க லைஃப்ல போயிட்டு நான் செஞ்ச இந்த மிஸ்டேக்கை நான் கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அப்படி ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்கா?
ம் மிஸ்டேக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு சில விஷயங்கள் திருத்திக்கிட்டா பெட்டரா இருக்கும் அப்படின்னா மேபி இன்ஜினியரிங் படிக்காம வேற ஏதாவது படிச்சுக்கலாம்.
ஆஹ் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ற விஷயம்?
ஸ்கூல் முடிக்கிற டைமுக்கு போயிட்டு இன்ஜினியரிங் படிக்காம வேற ஏதாவது சும்மா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஏதாவது படிக்கிறது படிச்சுட்டு அப்படியே பாட்டையும் சைட் பை சைடு பண்ணியிருந்திருக்கலாம்.
<laughs> ஓகே ஓகே.
பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்திருக்கலாமோ தெரியல. பட் நடந்தது இப்போ வரைக்கும் நல்லா தான் நடந்திருக்கு. அது நடந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கூட நடந்திருக்கலாம், தெரியல இல்லாமல்.
ஓ my God. அப்ப அந்த ரீவைண்ட் பட்டன் வந்தா இன்ஜினியரிங் போய் அழிச்சிருவீங்களா?
ஆமாம், இங்கே இங்கிட்ட ஒரு ஆறு வருஷம், அங்கிட்ட ஒரு நாலு வருஷம், மொத்தம் ஒரு பத்து வருஷம் முன்னாடி போயிடும்.
நல்லா இருந்திருக்கும்ல அப்படி.
சூப்பராக இருந்திருக்கும், ஜாலியாக இருந்திருக்கும்.
அப்ப
இன்னும் சீக்கிரமே இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்துருக்கலாம்.
இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்திருக்கலாம். Super super. இன்னொரு முக்கியமான கேள்வி, இந்த இன்டர்வியூல எல்லாரும் பாக்குறவங்க எல்லாரும் வந்து இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கும் அந்த கேள்விக்கு தான் பதில் வேணும்.
ம்
பதில் சொல்லுவீங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது.
ம்
Mister X, who is that Mister X?
இல்லைங்க, சத்தியமா வந்து இப்போ சொல்ல முடியாது.
ஆனா நீங்க அந்த மியூசிக் டைரக்டர் பார்த்தோன்னா ஷாக் ஆனீங்களா?
நிறைய இல்லை ஷாக் ஆகிறது அவர் என்ன பயங்கரமா இருந்தார் நம்ம பார்த்தா.
இல்ல இல்ல.
அப்படின்னு பயப்படுது.
எதிர்பார்க்காம போய் அப்படி.
இல்லை, எனக்கு அவர் முதல்ல தெரியும்.
ஓ ஓகே.
அவர் தான் அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர்னு தெரியாது, அவர் முதல்ல தெரியும்.
ஆ ஓகே.
நல்ல மியூசிஷியன் தான்.
அப்ப அவர் இண்டஸ்ட்ரியில இருந்தே ஒரு பர்சன் தான்.
இண்டஸ்ட்ரியில இருக்கிறது தான் எனக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுதான் இருக்கா என்ன?
ஓகே. அப்ப அவர் ஏற்கனவே நிறைய பாட்டுலாம் பண்ணியிருக்காரா?
நீங்க கேள்விலாம் கேட்காதீங்க. இந்த மாதிரி நான் நடுவில் நடுவில் என் வாயில இருந்து நீங்க வார்த்தை போடுங்க பாக்குறீங்க, நான் வளரவே மாட்டேன்.
ஓகே சரி, அந்த பாட்டு ரெண்டு வரி உங்களுக்காக.
மாமு பொழுது போகல, பாடம் பிடிக்கல, கண்ணில் பசுமை காணல, காற்று கூட அடிக்கல, ஒரு தாமரை நீரினில் இல்லாமல் இங்கே சிறு மேகலை மேகலை பாதங்கள் புண்ணாவதே, ஓரோவியம் காகிதம் கொள்ளாமல் இங்கே அதன் ஆயிரம் ஆயிரம் வண்ணங்கள் பெண்ணாவதே.
சத்யா, இது தாண்டி மியூசிக் தாண்டி சத்யா ஒரு சினி இண்டஸ்ட்ரியில ஒரு வெஞ்சர் வரணும்னா மூணு ஆப்ஷன் கொடுக்குறேன், ஏதோ ஒன்று சூஸ் பண்ணு.
ம்
ஆக்டிங் சரியா, மியூசிக் டைரக்டர், அதுக்கப்புறம் comedian.
ம் I think music direction எனக்கு தெரிஞ்ச அவ்வளோ எனக்கு மியூசிக் போடுற அளவுக்கு அறிவு இருக்கான்லாம் தெரியல எனக்கு.
ம்
இப்போதைக்கு I want to be a singer.
ம்
Maybe acting try பண்ணலாம் நினைக்கிறேன்.
Wow!
ஆக்டிங்னா என்னங்க?
All the directors, please keep a note on this.
ஆக்டிங்னா
There is one new trend setting hairstyle வச்சு ஒரு ஆக்டர் உங்களுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காரு.
அப்படியே அந்த ஓரத்துல,
ப்ளீஸ்.
அந்த ஓரத்துல ஃப்ரேம்ல கார்னர்ல நிக்கிறது அந்த மாதிரி இருந்தா
ஓகே சூப்பர், நல்ல ஆப்ஷன் சூஸ் பண்ணிருக்கீங்க. அது வந்து நீங்க பாடின பாட்டுக்கு ஏதாவது ஸ்கிரீன்ல பார்த்துட்டு நீங்க ஒன்னு இமேஜின் பண்ணிருப்பீங்களா, பாடிட்டு வந்தோடனே சே இந்த பாட்டுக்கு இப்படி என்ன விஷுவல்ஸ் இருந்தா இருக்கும் அப்படின்னு நினைச்சு?
இல்லைங்க, அந்த மாதிரிலாம் நான் நினைச்சதில்ல. நான் பாடிட்டு வெளியில வரும்போது என்னுடைய ஒரே ஃபீலிங் என்னவா இருக்குன்னா, கடவுளே இந்த பாட்டு நம்ம வாய்ஸ்ல ரிலீஸ் ஆகணும்னு. ஏன்னா பாடுற நிறைய பேருக்கு அவங்களோட வாய்ஸ்ல ரிலீஸ் ஆகுமான்னு ட்ராக் லிஸ்ட் வர வரைக்கும் தெரியாது.
ஆமா, அது ஒரு பயங்கரமான படபடப்பு இல்ல?
ஸோ அதே மாதிரி தான் எனக்கும். ஆமாமா, ட்ராக் லிஸ்ட் ரிலீஸ் ஆகும்போது அப்படியே சூப்பரா இருக்கும். இந்த Katru veliyidai track list release ஆகும்போது எனக்கு எனக்கு பர்த்டே ப்ரைஸ், எனக்கு பர்த்டே அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆச்சு அது.
Oh wow, belated birthday wishes.
So thank you thank you.
Okay okay.
ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சு. அது பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆச்சு அந்த ட்ராக் லிஸ்ட்.
ஆமா, ஃபியூச்சர் வெஞ்சர்ஸ் பத்தி சொல்லுங்க சத்யா.
அதாங்க சொன்னேன் இல்லைங்க, ட்ராக் லிஸ்ட் வரணும். இமான் சாருக்கு ஒரு சில சாங்ஸ் பாடிருக்கேன்.
ஓகே.
ரீசெண்டாக ஒரு சில சாங்ஸ் பாடினேன். லைக் இப்போ இந்த பாட்டு ரிலீஸ் ஆனது வந்து ஜஸ்டின் பிரபாகரன் அவர்களுக்கு காலுக்கு காலக்கூத்துங்கிற மூவிக்காக ரிலீஸ் ஆயிருக்கு.
ம் ம்
அண்ட் ரூபாய் அப்படிங்கிற மூவிக்காக இமான் சாருக்கு சாங்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு.
okay
And I've recorded for Joshua Sridhar.
okay
And நிறைய பேருக்கு ட்ராக்ஸ் போயிட்டு இருக்கு. யுவன் சார் கூட ஒரு ட்ராக் பாடினேன் ரீசென்ட்லி.
ஓகே
அதெல்லாம் வந்து வருமான்னு தெரியல, ட்ராக் லிஸ்ட் வரணும்.
ஓகே ட்ராக் லிஸ்ட் வரணும், நாங்களும் வெயிட் பண்றோம்.
ஆமாம், ட்ராக் லிஸ்ட் வரணும், அதில் நம்ம பேர் வரணும்.
யா
அதில் வந்தால் தான் வந்து ஃபைனலாக பாட்டு வருது நமக்கு தெரியும்.
super super. So Katru veliyidai great success ஆகும் கண்டிப்பா. நீங்களும் இன்னும் உங்களோட சிங்கிங் கெரியர்ல மேலே மேலே போகணும். And all the very best for the acting career அப்படிங்கிறது என்னங்க சொல்லிட்டு thank you so much Sathya.
Thank you அப்பா, thank you thank you.
வணக்கம், நான் தான் உங்க பிரகதி பேசுறேன். சினிமா விகடனுக்கு Subscribe பண்ணுங்க.